Hello hi friends, welcome to Dharshini kitchen. இன்றைக்கி நம்ம என்ன கிச்சனில் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பிரிஞ்சி சாதம் இதுதான் செய்ய போகிறோம். இதை வந்து ஒரு சிலர் பிரிஞ்சி சாதமோ குஸ்காம்போம் தக்காளி சாதமோ தக்காளி பிரியாணின்னுவோம் பல விதத்தில் சொல்லி செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு குக்கரில் ஒரு விசில் 2 விசில் வச்சோம்னாக்கா ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு சாப்பாடு வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம லஞ்சு பாக்ஸுக்கு, ஆஃபீஸ்க்கு லஞ்சு பாக்ஸ்க்கு, பசங்களுக்கு ஸ்கூல் பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்புறது ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று, பட்டை லவங்கம் பிரிஞ்சலை, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி. இங்கே பாருங்கள், அரிசி வந்து நான் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி தான் போடுறேன். நீங்கள் பச்சரிசி, புழுங்கல் அரிசி, பாஸ்மதி அரிசி, நம்ம இஷ்டம் போல் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா அப்போ தான் வந்து சாதம் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இல்லாமல் தனித்தனியாக போல போலன்னு வரும் நல்லா. நம்ம கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டோன்னா சாதம் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தனித்தனியாக வராமல் இருக்கும். போதும், ஒரு 2 எப்பயும் சேர்க்குற அளவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்தா போதும். இப்போ எண்ணெய் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கு வந்து எந்த மசாலாவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம வீட்டில் இருக்கிற எப்பயும் சாம்பாருக்கு குழம்புக்கெலாம் போடுவோம் இல்லைங்களா, அதே மிளகாத்தூள் அதை தான் போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் ஈஸியாக குயிக்காக செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே முதல்ல நம்ம வச்சுருக்க இந்த பட்டை லவங்கம் பிரிஞ்சலை இதை வந்து போட்டுக்கலாம். இது வெடித்த உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த கண்ணாடி பதம் போல் ரொம்ப சேவணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா லைட்டாக இப்படி கண்ணாடி பதம் அளவுக்கு வெந்து போனால் போதும். இப்போது தக்காளி, அடுத்ததாக சும்மா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் பாருங்கள், இவ்வளோதான். லைட்டாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போகிறதுனால நல்லா பிரியாணி ஸ்மெல்லு மாதிரி நல்லா வாசனை சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வதங்கட்டும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஊற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான இதுவெல்லாம் போடலாம். பாருங்கள், நம்ம வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள்லாம் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதே சாதா மிளகாத்தூள் அதுதான் போடுறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போடுங்க. நான் கொஞ்சம் காரம் கரெக்டான அளவுக்கு போட்டுக்குவேன். ஒரு சிலர் கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தாலும் சாப்பிட பிடிக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு. இப்போ இது அப்படியே கொதி வரட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து இப்போ நல்லா கொதி வருது. நம்ம இந்த மாதிரி கொதி வந்த உடனே இப்போ வந்து அரிசியை வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோங்க இல்லைங்களா கருவேப்பிலை இது கொத்தமல்லி புதினா, அதை அப்படியே அப்படியே மேலே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு அவ்வளோதான். இப்போ நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணுறதா இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே அரிசி போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா தான் நம்ம உப்பு காரம் வந்து செக் பண்ணணும். வெறும் அந்த தண்ணி மட்டும் செக் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் செக் பண்ணினா தான் அந்த அரிசியோடு அந்த சாதம் அரிசியில் உப்பு காரம் ஏறினதுக்கு அப்புறம் நமக்கு தெரியும். எப்போவும் உப்பும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற, ஒரு இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுன்னு இல்லை, பிரியாணி செஞ்சாலும் சரி, நீங்கள் இந்த சாப்பாடு செஞ்சாலும் சரி, ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அந்த சாதத்தோடு சேர்ந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் பார்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 விசில் விட்டு எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கா எவ்வளோ சூப்பராக பல பலன்னு எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் இதுக்கு வந்து தொட்டுக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி தயிர் பச்சடி வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி தான் வச்சுருக்கோம். ஒரு சிலர் வந்து முட்டை கிரேவி, முட்டை ஆம்லேட்டு, முட்டை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு நீங்கள் சண்டேல கூட உங்கள் வீட்டில் ஈஸியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பேச்சுலர்ஸுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்யறதுனே தெரியல, ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக சூப்பராக செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay, thank you, bye.